இப்போ என்ன ஆகும்? இதில் என்னுடைய விஷயத்தில் நீங்கள் கேட்டிங்கன்னா கொஞ்சம் அசைக்கப்பட்டுருவீங்க. கோபம் பட்டவங்களும் இருக்கிறாங்க. சபையர் எப்படி எடுத்துக்கொள்ளிங்கன்னு தெரில. நான் விசுவாசியாக இருக்கிற பொழுது வேறு மதத்துலேருந்து வந்தவன் நான். எங்கள் பாட்டி மூத்தவங்க வீட்டுக்கு சாட்சி சொல்கிறேன். 84 வயசில் ரட்சிக்கப்பட்டு, அதாவது ஞானஸ்நானம் எடுத்து அவங்க கண்களை மூடிட்டாங்க. கர்த்தருக்குள் நித்திரை இருந்தாங்க. கிறிஸ்துவ ஆராதனை தான், அடக்க ஆராதனை எல்லாம். அந்த அடக்க ஆராதனையிலே என்னை அடக்கம் பண்ணுற அளவுக்கு ஆகிட்டாங்க எல்லாம் சொந்தக்காரங்க எல்லாம். எல்லாருக்கும் கோவம் வந்துடுச்சு, இந்த பையனால் வந்தது எல்லாம் என்ன தெரியும் இவனுக்கு அப்படின்னு. சரி, எப்படியோ கர்த்தர் என்னை காத்தார் வச்சுக்கோங்க. ஆனால் கல்லறை கட்டுகிறதுக்கு கர்த்தர் எனக்கு அனுமதிக்கவே இல்லை. ரொம்ப பிரியமாக வளர்த்தாங்க என்ன, படிக்க வச்சது, ஆளாக்குறது எல்லாத்துலேயுமே அவங்க ஒரு மிகப்பெரிய இடத்துல இருந்தாங்க. எவ்வளோ நானும் நேசித்தேன் உலகத்துக்கு மக்களுக்கு தெரியும், கூட வாழ்ந்தவங்க குடும்பத்திற்கு. கல்லறை எங்கே கட்டலை, இன்ன வரைக்கும் கட்டலை. 98ல் இறந்தாங்க. 2000ல் எங்கள் அப்பா இறந்தார். கல்லறை கட்டவே இல்லை. எவ்வளோ ஆயிருக்கும்? இவ்வளோ தூரம் படிக்க வச்சு ஆளாக்கி வருமானம் உண்டாக்குற அளவுக்கு அந்த காலத்தில் சொல்கிறேன். கட்டவே கர்த்தர் விடல. கிறிஸ்துவ ஜனங்க திட்ட ஆரம்பித்தாங்க, கூட பழகுனவங்க திட்ட ஆரம்பித்தாங்க, என்னோடு அறிவான எல்லாருமே ஏன்னா ஒரு கூலி வேலை போகிறவங்க கூட கடனை வாங்கி அப்பனுக்கு கல்லறை கட்டுவான். சரி, அப்பாவோடைய நினைவு நாள் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், மண்ணிலிருந்து வந்தாய் மண்ணுக்கே போ. அதையும் நினைத்து கூட பார்க்கறது இல்லை. சத்தியமாய் நான் சாட்சி சொல்கிறேன், என்ன கர்த்தர் நடத்துகிற பாதை. அப்படியே எல்லாருடைய வெறுப்பை நான் சம்பாதித்தேன். உலகம் நான் பகைக்கிறோம், ஆனால் கர்த்தர் நெருங்கி வர ஆரம்பிச்சார். This is fact. சும்மா கர்த்தர் நான் உன்ட்டு விலகுதம்லன்னு என்று கைவிடுதலைன்னு சொல்கிற தேவன் அதுக்கு சில ரகசியங்களை வச்சிருக்கார். ஊரே காரி துப்புச்சு என்ன, கிறிஸ்துவ ஜனங்களே காரி துப்புனாங்க, கூட படித்தவங்க, வாழ்ந்தவங்க, கல்யாணம் ஆகல. அப்போ எப்படி இருக்கும் எனக்கு? அதை உமிழ் நீருக்காக சொல்லலை, அதை கனவீனத்துக்காக பெருசு பண்ணி சொல்லலை. எனக்கு சென்டிமெண்ட்டாகவே ரொம்ப பெயின் கொடுத்துட்டாங்க எல்லாம். என்னோடய அப்பா படிக்க வச்சார், இவ்வளோ பெரிய ஆளாக்குனார். எனக்கு 25 வயசு, எங்கள் அப்பா செத்த அப்புறம் தான் நான் ஊழியத்துக்கே வந்தேன் 26 வயசில். தாய்க்கு தாயாக இருந்து வளர்த்தாங்க. கல்லறை கூட கட்டலையடா. வீட்டில் ஃபோட்டோ எங்கே வச்சு, ஃபோட்டோவும் இல்லை. இல்லைன்னா என்ன, அதெல்லாம் சிஸ்டமில் வச்சுருக்கோம். இதெல்லாம் வச்செல்லாம் என்ன இது நூதனமாக இருக்குது, இது என்ன கொடுமையாக இருக்குது. இதில்.